அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது தூத்துக்குடி கடற்கரையில் உள்ள உப்பளம். இந்த உப்பளமானது எப்படி உருவாகிறது, இந்த உப்பளத்திற்கு நாம் ஏன் சென்றோம் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க உள்ளோம். உப்பளம் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நாம் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவில் உப்பு சேர்ந்தால்தான் அந்த உணவு அருமையான சுவையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்பு. ஒரு பழமொழி சொல்வார்கள், உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்று சொல்வார்கள். அந்த உப்பு ஆனது எப்படி விளைகிறது என்பதை பற்றி நாம் இந்த பதிவிலும் பார்த்துவிட்டு, அதற்கு பின் இந்த ஆலயம் கருப்பசுவாமி ஆலயம் உப்பளத்தில் உருவாகக்கூடிய கதைகளையும் இங்கே சொல்ல உள்ளோம். ஆண்டவன் என்பவன் எல்லோருக்கும் படி அளந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அந்த ஆண்டவனை வழிபாடு செய்வது நமக்கு ஒரு காலச்சிறந்ததாக இருக்கும். இந்த ஆண்டவன் வழிபாடு என்பது ஒரு நம்பிக்கையாக உருவாகக்கூடியது. அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் கெடுவது வளர்ச்சியாக வேண்டும், அவருடைய வளர்ச்சிக்கு ஊன்றுதோளாக இருக்க வேண்டும் என்பதால் ஒரு காவல் தெய்வமானது உருவாக வேண்டும். இந்த காவல் தெய்வமானது உருவாகுவதற்கு நம்மளுடைய நம்பிக்கை என்றும் துணையாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த உப்பளத்தில் இந்த கருப்புசுவாமி ஆலயத்திலே ஒரு வருடா வருடம் நடைபெறுகின்ற இந்த கணபதி ஹோமத்திற்கு நாம் கலந்து கொண்டோம். இரவு அவர்கள் அந்த கருப்பசுவாமிக்கு உண்டான படைப்புகளை செய்து அவர்கள் வழிபடுவது அவர்களுடைய வழக்கம். இது நாம் பார்த்து கொண்டிருப்பது உப்பளத்தின் முதல் பாத்தி. அதாவது இருபத் ஒரு நபரானவர் இருபத்தைந்து பாத்திகளை கெட்டி உப்பளத்தில் வருகின்ற தண்ணியை முதலில் டிகிரி கணக்காக அந்த உப்பளத்தில் வைப்பார்களாம். முதலில் வரக்கூடிய டிகிரியானது பதினேழு டிகிரியிலிருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி இருபத்தி ரெண்டு டிகிரிக்கு பின்பு அது உப்பாக மாறிவிடும் என்பதை எமது நபர் ஒருவர் சொல்லினார். அந்த வகையிலே இந்த உப்பளமானது சாதாரண விஷயமல்ல. பதினஞ்சு நாளைக்கு ஒரு திருப்பு அந்த உப்பை நம்ம வந்து எடுத்து விடுவதும் அந்த களைஞ்சு விடுவதும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அந்த வகையிலே இந்த உப்பளத்தில் முதல் பாத்தி, இரண்டாம் பாத்தி, மூன்றாம் பாத்தி, நான்காம் பாத்தி என்று சொல்லி ஒரு உப்பளத்தில் உப்பு விளையக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அதிகமாக உண்டு.
வாழ்க்கையிலே கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைப்பது இல்லை. அதேபோல் கஷ்டத்தை நாம் அனுபவித்தால்தான் வாழ்க்கையில் ஜெபிக்க முடியும். உப்பளம் என்பது இந்த தூத்துக்குடியில் ஒரு உளவு பாதிக்கு மேல் சாப்பாடு போடக்கூடிய இந்த தன்மை. அதனால் உப்பளத்தை வாயில் உப்பு அதிகமாக அள்ளி போட்டாச்சு உப்பு தான் கசக்கும். ஆனால் அளவு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிம்பாங்க. அந்த வகையில் உப்பை நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மையிலே லைட்டாக, அதாவது சிறிதளவு வாயில் வைத்தால் சுள்ளு என்று பிடிக்கும் இந்த உப்பு. அந்த உப்பு தண்ணியை நாம் வழிபட்டால் நமக்கு அங்கேதான் சுக்கிரன் இருக்கிறா என்று அர்த்தம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது கருப்பசாமி கோயிலில் நடந்த கும்பாபிஷேகம், அதாவது கணபதி ஹோமத்திற்குடைய இது. இதனுடைய உப்பு உப்பு எப்படி விளைகிறது என்பதை பற்றி நமது நண்பர் இங்கே நமக்கு உரையாடுவதை நாம் இந்த பதிவிலையும் குறிப்பிட உள்ளோம். நமது வாழ்க்கையிலே சிறப்பாக வாழ்வதற்கு, நமது வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்கு நாம் எந்த வகையில் நாம் இன்புறுகிறோம் என்பதை பற்றி பார்ப்போம். இப்பொழுது அவர் சொல்வதை கேட்போம். சொல்லுங்க.
போரில் ஆறு ஏழு எட்டு இருக்கும்.
ஆ ஆ
முதல் தெப்பத்தில் விழும். முதல் தெப்பத்தில் விழுந்து அப்படியே வரிசையாக ஒரு பத்து இருபது தெப்பம் வரும்.
சரி
பத்து பதினஞ்சு இருபதுன்னு கூடி பாயிரத்து இருபத்தி நாலு பாயும் பாத்திக்கு.
சரி
பாத்தி பதினஞ்சு பதினஞ்சு பாத்தியாக பிரிச்சிருக்கும்.
சரி
ஒரு பாத்தியில் பாயும்போது இருபத்தி மூணு இருபத்தி நாலு பாயும்.
சரி.
பாத்திக்குள்ளே போனால் இருபத்தஞ்சி உப்பாயிரும்.
இருபத்தஞ்சி உப்பாகும்.
உப்பாகும்.
இந்த உப்பை நம்ம எப்படி தயார் கோடு போட்டு அதை வாரணும்.
கோடு கோடு போடணும். வார வாரணும் வாரணும் உப்பாகும்.
வாரினா தான் அது உப்பாகும்.
ஆமாம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு பாத்தி வரும்.
சும்மா உப்பு பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு திருப்பு உப்பு ஒரு பாத்தி வரும்.
பதினஞ்சு பாத்தினா ஒரு பா ஒரு பாத்தி வரும். அதில் நல்ல உப்பு இருந்தால் பத்து டன்னு வரும், ஏழு டன்னு வரும், எட்டு டன்னு வரும், வரும் நாலு டன்னு வரும்.
ஆ எட்டு டன்னு வரும், நாலு டன்னு வரும்.
ம்.
சரி சரி. வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தூத்துக்குடி கடற்கரையில் இருக்கக்கூடிய கருப்புசாமி கோயில். இந்த கருப்புசாமி கருப்புசாமி முண்டசாமி கோயிலில் வந்து நம்ம கும்பாபிஷேகம் பண்ண வந்திருக்கோம். இது உப்பளத்தை சுற்றி கூட இருக்கக்கூடிய இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை நம்ம வந்து உப்பளத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த கருப்புசாமி முண்டசாமி வச்சு சாமி கும்பிட்றா அப்படின்னா, உப்பளத்தில் விளையக்கூடிய பயிர் விளைகள் நல்லா விளையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சுவாமியை கும்பிடக்கூடிய ஒரு சக்தியை அவங்களுக்கு படைச்சிருக்கு. சுவாமியே வந்து அந்த உப்பளத்தை காத்து கொடுக்கறதாக ஒரு ஐதீகமாக சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி உப்பளம்ங்கிறது நம்ம சாதாரணமாக விளையக்கூடிய இல்லை, ஒவ்வொரு பாத்தியாக விளையக்கூடிய ஒரு பயிராக விளையும். அதாவது எதுவுமே கஷ்டப்படாமல் நடக்காது. கஷ்டம் என்பது வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையை முன்னேற முடியுங்கிறதுக்காக இந்த உப்பளத்தை நாம் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அதே மாதிரி இந்த கருப்பசாமிங்கிறது இந்த உப்பளத்தை இருக்கக்கூடிய அனைத்து அனைத்து மக்களையும் காப்பாற்றுவார் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிற தூத்துக்குடி ஹரிஹர சுப்பிரமணியன். வணக்கம்.